சீதா, சாப்பாடு இல்லை? ஆ, ஏன் நான் வரத்துக்கு லேட்டாகும் தெரியல உனக்கு? எடுத்து வைக்க வேண்டியதானே?
ஓ, நீ 10 மணிக்கு 11 மணிக்கு வந்து சாப்பாடு கேட்ப, அப்புறம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு மறுபடியும் செய்ய சொல்லுவ. அதுக்கு ஏற்கனவே வந்தோடனே செய்ய வேண்டியதான்.
நான் வந்து போகிற வேலை எப்படி இருக்குமோ பார்த்து முடிச்சுட்டு தானே வர முடியும்.
நான் நெட்ல பார்த்த வரைக்கும்
சொல்லு.
என்கிட்ட வாயில பாரு.
கோதுமை உப்புமா தான் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு.
ஆ,
அதனால அதை பண்ணிருக்கேன்.
என்ன வேலை? ஊர் சுத்துற வேலையா?
நல்லா இல்லைன்னா எனக்கு தரணும். வீட்டுல சமைச்சு அதுக்கப்புறம் அதை அவங்களுக்கு
என்னது ஊர் சுற்றுற வேலைன்னா அவ்வளோ சாதாரணமாக போச்சு உனக்கு?
ஓ, அது கூட உனக்கு பெரிய கஷ்டம்.
நீங்க எப்படி பண்ணியிருந்தாலுமே அது நல்லா தான் இருக்கும்.
ஊர் சுத்துறது உனக்கு பெரிய கஷ்டம்.
அப்பா நான் பாட போறேன் காசு.
ஆ,
இல்ல, பசியை ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல,
ஊர் சுத்துறது உனக்கு பெரிய விஷயமா இருக்கா? அதான் பெரிய வேலை உனக்கு.
ஊர் சுற்றுறதுனா உனக்கு பெரிய வேலை.
இப்ப நான் ரொம்ப பசியில இருக்கேன்.
ஊர் சுற்றுனா என்ன தெரியுமா? போய்
அதனால இப்ப நான் எதை சாப்பிட்டாலுமே அது எனக்கு நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன்.
செலவு பண்ணணும், நல்லா வாங்கி
செலவு
ஓ, ஓகே ஓகே.
திங்கணும்.
வாங்கி தின்னணும், செலவு பண்ணணும்னு நீ சொல்கிற.
செம்ம பசியில இருக்கேன்னு அப்பவே சொல்லிட்டீங்க. அதனால உடனே சாப்பிட வைக்கல.
இப்போ செலவு பண்ணுறதுன்னா நானா செலவு பண்ணுறேன்?
எப்படி இருக்கும்னு தெரியல, சாப்பிட்டு சொல்லுங்க.
போகிறேன், ஏதோ பசங்க ஏதோ அவனால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்குறான்னு சாப்பிட்றான்.
சார், சார் நீங்க என்கிட்ட கேட்கல சார்.
இதெல்லாம் கிடைக்குமா எங்கண்ணா?
ஏன், என்னாச்சு?
ஆ,
இப்படி இப்படி வாங்கி திங்கிறது
இல்ல, நான் இதை எடுத்துட்டு போய் அவுட் ஹவுஸ்ல வச்சு சாப்பிட்டுக்கிறேன் சார்.
ஏன் சாமி, இப்படி வாங்கி திங்கிறதுக்கு
ஏங்க, செம்ம பசியில இருக்கேன்னு தான் சொல்றீங்க,
ம்,
ஏதாவது சொல்லிட போறேன்.
அப்புறம் எதுக்கு அவுட் ஹவுஸ் எடுத்துட்டு போயிட்டு சாப்பிடுறீங்க?
என்ன?
இங்கேயே சாப்பிடலாம்ல.
உன்கிட்ட வாங்கி திங்காம இருந்தா போதாதா?
வேண்டாம் சார்.
நான் சமைச்சது
ஆ?
யார்?
நீ வாங்கி திங்கிறியா?
எப்படி இருக்குன்னு நீங்க சாப்பிடும்போது உங்க முகத்தை பார்த்து தானே கண்டுபிடிக்க முடியும்.
ஏன் என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா?
சரி சரி.
அதுக்கு தான் இங்கேயே சாப்பிடுங்கன்னு சொல்றேன்.
ஆ,
நீங்க
என்
10 ரூபாய
வேண்டாம்னு சொல்றீங்க.
ஃப்ரெண்டு
10 ரூபாய போட்டு 100 ரூபாய எடுக்கிற ஃப்ரெண்டுகள் அதானே உன் ஃப்ரெண்டு?
இல்ல, டின்னருக்கு போனவங்க திரும்பி வந்து நான் சாப்பிட்றத பார்த்தாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும் சார்.
ஆ? 10 ரூபாய போட்டு 100 ரூபா ஃபைனான்ஸ்.
அப்புறம் என்னதான் திட்டுவாங்க.
ம்,
அதனால நான் இதை எடுத்துட்டு போய் அவுட் ஹவுஸ்ல வச்சு பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன ஃபைனான்ஸ்?
ஓகே, அப்போ நீங்க அவுட் ஹவுஸ்லயே போய்
கேளு உங்க அப்பா கிட்ட.
அப்பா என்னப்பா?
சாப்பிடுங்க.
ஆ, என்னம்மா அம்மா இப்படி சொல்கிறாங்க? ஒரே ஒரு நீ வந்து சாப்பாடுக்கு தான் கேட்டதுக்கு திரும்பி பேசியா?
அப்பா நீயே போய் சாப்பாடு செஞ்சுக்கோ.
அப்ப தெரியுதுல்ல, தெரிஞ்சோன்னு நீயே போய் சமைச்சுக்க.
ஆ,
அதை விட்டுட்டு என்னைய கேள்வி கேட்டா நான் இதுக்கு மேலேயும் பேசி விட்டுருவேன்.
ம். இன்னைக்கு இன்னைக்கு போனேன், போன இடத்துல எதுவும் கிடைக்கல. அதனால் கொஞ்சம் பசி, அதனால் கேட்டேன்.
கொஞ்சம் பசினா என்ன, ஒரு தோசை போதுமா? 10 தோசை கேட்பேன். அதுக்கு யாருக்கு ஆள் வலிக்க நின்று செய்யறது? நீயா? செஞ்சு பார்த்தா தானே உனக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும்.
அம்மா உனக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு ஒரு நாள்
ஆ,
ஒரு 10 தோசை சுட்டாங்கல்ல.
ஆமா, உங்க அப்பா
சுட்ட உடனே நான் டயட் 20 தோசை சுட்டோம்ல
நான் டயட்ல இருக்கேன், 10 போதும்.
ஏய் சார்மி, என்ன சார்மி, எனக்கு செய்ய தெரியாது?
அப்படின்னு
டயட்ல இருக்கேன்னா ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிடுவாங்க. ஆனா உங்க அப்பா டயட்ல இருக்கிறது 10 தோசை. அப்ப டயட்ல இல்லாம இருந்தா
ஹலோ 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 ஹலோ, அடங்க. நான் சாப்பாடு செய்வேன் தெரியுமா? பாப்பா
சரி செஞ்சு கொண்டு வந்து காட்டுவான் அவனு.
பாப்பா, அன்றைக்கி கூட குலோப் ஜாமுன், என்ன குலோப் ஜாமா அது பேர் என்ன?
நூடுல்ஸ் செஞ்சு
அதே மறந்துட்டாரு. பால்கோவா செஞ்சாராம், பால்கோவா
ஆ, பால்கோவா. சார்மி எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அது பால்கோவா.
இருந்துச்சா? டேஸ்டா இருந்தா எப்படி?
ம்
அதான் வந்து என் கைவரிசை.
ஓ,
அதானே பார்த்தேன்.
என்னம்மா? ஆ.
அப்புறம் நூடுல்ஸ் அன்னைக்கு ஒரு நாள் செஞ்சு ஞாபகம் இருக்கா?
ஆ, நூடுல்ஸ் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆ.
கடுகு.
ஆ, நூடுல்ஸுக்கு கடுகு தானே போடுவாங்க? ஏ சீதா?
எனக்கே தெரியாதுப்பா. நீங்க கடுகு போடுங்க, என்னத்தையே போடுங்க.
சரி, நீ போய் சமைச்சுக்கோ போ.
சமைச்சு சாப்பிட்டு அப்படியே எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு தோசை சுட்டு எடுத்துட்டு வா.
ம்.
இது அவர் வேலையா இருக்கும்.
ம். என்ன தோசை வேணும்னு சொல்லுங்கள். என்ன தோசை? ஆம்லேட் தோசை வேணுமா, இல்லை ஆப்பாயில் தோசை வேணுமா?
ஆம்லெட் ஆப்பாயில் தோசை.
என்ன தோசை வேணும்? எல்லா தோசையும்
இது வாசுகி வேலையா தான் இருக்கும்.
எனக்கு வந்து ஸ்டார்
கை வந்த கலை.
என்னால கிருஷ்ணாவையும்
ஸ்டார் தோசையா?
தோசை வேணும்.
இது வாசுகி செஞ்ச சதியா தான்
ஒரு
ஸ்டார் தோசை
இருக்கும்.
விஷயம் தெரியுமா?
முதல்ல உனக்கு வரைய தெரியுமா ஸ்டாரு?
என் நண்பன் யார் தெரியுமா? என் நண்பன் கிட்ட கேட்டேன்னா அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லுவான்.
ஆ.
என்
யார்
அது
ஆ.
என்ன கொலகாரின்னு கிருஷ்ணா மேல என் மேல சந்தேகப்படல.
கிருஷ்ணகுமார் அண்ணாவை,
என்ன தோசை என்ன?
அவர் என்ன சந்தேகப்பட மாட்டேன்ப்பா.
கிருஷ்ணகுமார் அண்ணாவை சொல்றாரு.
இது
ஆமாம்.
முத இவர் தோசை சுட சொன்னா
வாசுகியோட வேலைதான்.
உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட்லாம் கூட இருப்போ.
தெரியும்பா,
ஆ.
நீ தான் நீ செஞ்சுட்டு வரணும்.
பிளான் என்னன்னு எனக்கு தெரியும். நான் கிருஷ்ணாவை வெறுக்கணும், அவரை டைவர்ஸ் பண்ணணும்,
பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு போயிட்டாரு.
ம்.
அதுக்காக தான் அவ இப்படி எல்லாம் பண்ணியிருப்பா.
ஃப்ரெண்டு செய்வாருன்னு தெரியும் எங்களுக்கு.
நீ
சார்மி,
கிருஷ்ணா மேல நான் வச்சிருக்கிற காதல் பெருசு.
போறியா நான் மூக்குல குத்துறேன்.
அதை யாரும் இவ சந்தேகப்படக்கூடாதுப்பா.
ஒரு விஷயம் தெரியுமா சார்மி? நான் வந்து அம்மா கல்யாணம் பண்ணாத முன்னாடி
இவரை நிச்சயமா கிருஷ்ணா அனுப்பலப்பா.
வெறும் கிழமா சாப்பாடா சாப்பிட்டாரா?
பேச்சுலராக இது யார் உனக்கு சொன்னாங்க?
உன் ஃப்ரெண்டு தான், வேற யாரும்
அடா பாவி, கூட இருந்துங்கன்னே எல்லாத்தையும்
அண்ணா தான் சொன்னாரு.
அப்பாவுக்கும் அவங்க ஃப்ரெண்டுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும்
சொல்லிட்டுக்கிறானே.
அப்பெல்லாம் கிழமா
சார்மி.
சொன்னா அப்பா
சாப்பாடு உங்க அப்பா செய்வாரு. இப்ப சுடுதண்ணி காய போறாங்க.
ஆ.
உங்களுக்கும் அப்புறம் உங்க ஃப்ரெண்டுக்கு மித்த ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொன்னா ரொம்ப பிடிக்கும்ல.
ம்.
இல்ல, அப்ப செஞ்சீங்களே இப்ப செய்றீங்களான்னு கேளுடி.
ம்.
அப்ப
யா.
ஆ
செஞ்சீங்களா, இப்ப சுடுதண்ணியாவது காய வச்சிருக்கீங்களா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு கேளுடி.
சுடுதண்ணி இல்லைம்மா, இப்போ சுடுறேன் பாரு இப்போ.
ஆ போ போ.
அதோட நாளைக்கு அம்மாவால அந்த கல்லுல தோசை ஊத்த முடியுமான்னு கேளு.
ஆ சொல்லுப்பா பதில்.
4 நாளைக்கு என்னால அந்த கல்லுல தோசை ஊத்த முடியாது. அந்த அளவுக்கு கன்றாவி ஆக்கி வைப்பாரு.
சரி நீ போ. அப்பா போய் தோசை சுட்டு வாங்கப்பா.
என்ன சீதா இப்படி சொல்லிட்ட, அசிங்கப்படுத்திட்ட. அன்றைக்கி கூட உனக்கு ஒரு தோசை சுட்டு கொடுத்தனே, சாப்பிட்டு பார்த்தியா எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு?
அதுல இருந்து வாழ்நாள்ல தோசையே எனக்கு வெறுத்துருச்சு. ஏண்டி?
அப்பா போய் நீங்க தோசை சுட்டு வாங்க.
என்ன இப்படி சொல்கிறாங்க?
அது
என்னுடைய கைப்பக்குவம் கையை நக்குவோம்.
ஆமா ஆமா.
நான் ஒரு தோசை சுட்டு காமிக்கிறேன், சாப்பிட்டு பாருங்க.
பாக்குவான்.
ஓகே, நான் தூங்கிட்டேன்.
என்னம்மா இருமா சார்மி, வெயிட்மா வெயிட்மா.
புள்ள பாவம் பசியோட இருந்துச்சு. நீ தோசை ஊத்துறேன்னு சொன்னோடனே அது தூங்கிடுச்சு.
அம்மா.
சாப்பிட்ற பிள்ளைகளையும் சாப்பிட விட மாட்டேன்.
சார்மி, இதுக்குன்னே நான் காலைல ஏஞ்சி
அவர் தூங்கி பல மணி நேரம் ஆயிடுச்சு.
அப்பா நான் 15 மணி நேரம் தூங்க போறேன்.
15 மணி நேரம் தூங்க போறியா? அப்பா தோசை டேஸ்ட் பண்ண முடியல உங்களால். சரி, சரி விடுங்க, நானே போய்.
அந்த தோசையை நீங்களே தின்னுங்க.
ஆ.
4 நாளைக்கு வீட்டில் பெட்ல தான் போட்டு.
ஏன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா?
சாப்பிட்டு.
ஃபுட் பாய்சன் ஆகும்.
ரொம்ப
பஞ்சலி,
என்னை காப்பாத்துங்க,
அசிங்கப்படுத்துகிறாங்களேப்பா.
நீங்க பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்திருக்கீங்க.
என்னை காப்பாத்துங்க.